அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்துட்டு மயானத்திற்கு சென்று, அதாவது இறந்தவர்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே மயானத்திற்கு சென்று அந்த சடங்குகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை கால் வலி, கை கால் பாத எரிச்சல், பயங்கரமாக எரிச்சல் ஆகுறது, அப்புறம் கால்களில் கட்டி, ஒரு ஒரு வாரத்தில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலில் கட்டி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை காலில் வருது, காய்ச்சல், அப்புறம் துர்வாசனை வந்து வந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். எந்த நல்ல நறுமணம் வீட்டில் இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு மட்டும் ஒரு கெட்ட வாசம் வந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். உடல் வந்து கருத்து போகிறது, முகம் வந்து திடீர்னு கருத்து போகிறது, கெட்ட கனவுகள், அதாவது பயமுறுத்துகிற மாதிரி கனவுகள் ஏற்படுறது. இந்த மாதிரி அந்த பிண தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பூக்களை மிதிச்சுட்டு வரனாலையும் அந்த பிண தோஷம் ஏற்ப ஏதாவது நம்ம தவறு செஞ்சுருக்கலாம், தெரியாமல் நம்ம கால் கை கால் பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனைனால அந்த தோஷம் வந்து வாட்டக்கூடும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி அவங்க உள்ளங்கையில் கல்லுப்பு, அஞ்சு வரமிளகா, குருமிளகு கொஞ்சம், அப்புறம் பிரண்டை, பிரண்டை செடியில் இருக்கக்கூடிய பிரண்டை வந்து நாலு எடுத்து அந்த உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த தோஷத்தினால பாதித்தவங்களை உட்கார வச்சு நல்லா தலையை சுற்றி மூணு தடவை தலையை சுற்றி அவங்கள அதில் கொஞ்சம் துப்பு, மூணு தடவை துப்ப சொல்லிட்டு அந்த இதை வந்து எரிச்சிடணும். நெருப்பில் போட்டு எரிச்சிடணும். அந்த சுற்றின அந்த பொருட்களை வந்து நெருப்பில் போட்டு எரிச்சிடணும். அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு பக்கெட் நிறைய தண்ணி வச்சுட்டு ஒரு கை நிறையா கல்லுப்பு எடுத்து அந்த பக்கெட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த தண்ணியில் குளிச்சிடணும். இந்த மாதிரி செய்யும்போது அந்த பிணதோஷம் கண்டிப்பாக நீங்கிவிடும். இது பிணதோஷத்துக்கு மட்டும் கிடையாது, ஏதாவது கழிப்பு தாண்டுறது சொல்லுவாங்க, அதாவது கண் திருஷ்டிக்கு போட்ட எலுமிச்சம்பழத்தை சிலர்லாம் தாண்டினாலும் இந்த மாதிரி காலில் பிரச்சனை வரும், அவங்களும் இந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் குழந்தைகள் ஏதாவது சும்மா அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி சுற்றி போடலாம். கண் திருஷ்டி கழிப்பதற்கு கூட இந்த மாதிரி பரிகாரம் செய்யலாம். கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல், பரிகாரங்கள் நிறையா நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் பதிவுகள் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த நல்ல தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.